இந்த லத்தூர் ஒன்றியத்தை பொறுத்தவரையில் ஒருங்கிணைந்த ஒன்றியமாக இருந்த போதும் சரி, பிரிக்கப்பட்ட ஒன்றியமாக இருந்தாலும் சரி, இது என்னுடைய ஒன்றியம் என்று போல் என்னுடைய திருக்கழுக்குன்றம் தெற்கு ஒன்றியத்தில் அதிகமாக கலந்துகிட்ட நிகழ்ச்சிகளை விட முழுமையாக உங்களுடைய இந்த லத்தூர் ஒன்றியத்தில் தான் என்னுடைய பங்களிப்பும் என்னுடைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பும் மறைந்தும் மறையாமல் இருக்கின்ற நம்முடைய கே எஸ் ஆர் அவர்களோடு நெடுதூர பயணங்கள் நான் பயணித்தது உண்டு. எத்தனை தேர்தல்கள், எத்தனை இடைத்தேர்தல்கள், எத்தனை பொதுக்கூட்டங்கள். இன்று அவர் இல்லாத ஒரு கூட்டம் இந்த கூட்டத்தில் உட்காருவதற்கும் என் கண்கள் கலங்குகின்றன. இந்த இயக்கத்திற்கு ஒன்றியத்தின் செயலாளராக வந்த பிறகு அவரோடு முழுமையாக பயணித்தவர்களில் நானும் ஒருவன். அவருக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த இந்த காலகட்டத்தில் அமைந்தது எண்ணி தவிர்க்க முடியாத என்னுடைய மன அழுத்தம் என்னை போட்டு வாட்டி வதைக்கிறது. புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை தம்பி கே எஸ் கார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த இயக்கம் நூறு ஆண்டு கடந்த இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து செல்கின்றது. அதில் இளைஞரணி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளை இன்றைக்கு கடக்கின்றது. இந்த நூறு ஆண்டு கடந்த இயக்கம், எழுபத்தைந்து ஆண்டு கடந்த இயக்கம் என்பதெல்லாம் இன்றைக்கு உட்கார்ந்திருக்கின்ற இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற இயக்க தோழர்களும் கிளைக்கழகத்தின் செயலாளர்களும் மூத்த முன்னோடிகளும் ரத்தம் சிந்திய இயக்கம். இந்த இயக்கத்தில் அவர் பெரியவர் இவர் பெரியவர் எல்லாம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்றால் அனைவரும் ஒரே வரிசையில் உள்ள ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மிகப்பெரிய பொறுப்பு சிறு வயதில் அமைந்திருக்கிறது. இதை கட்டி காக்கின்ற பொறுப்பு மற்றவர்களிடத்தில் பழகக்கூடிய நாம் நம்மளுடைய எல்லாத்தையும் விட்டுக் கொடுத்து அவர்களிடத்தில் பழகிட வேண்டும். இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர்கள் அண்ணன் தம்பிகளாக, அப்பா பெரியப்பாக்களாக, தாத்தாக்களாக இந்த இயக்கத்தை எழுபத்தைந்து ஆண்டு காலம் செல்லுகின்றார்கள் என்றால் அவர்கள் ரத்தமும் சதையும் சிறைச்சாலைகளும் இன்றைக்கு இந்த இயக்கத்தை வலுப்பட செய்கின்றது. நீங்க இந்த பொறுப்பில் அமர்ந்திருக்கின்ற நீங்கள் அனைவரையும் சமமாக மதித்து உங்களுடைய பணியை தொடர்ந்திட வேண்டும். இந்த மண்டலத்தில் பொறுப்பாளராக வருகை தந்திருக்கின்ற அருமை அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் பேசும்போது சொல்லுகிறார், முப்பத்தி மூணு வயதில் நான் ஒன்றிய செயலாளராகவும் மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்தேன் என்று. இன்றைக்கு அவருடைய வயதை நினைத்து பாருங்கள். அந்த இயக்கத்தினோட ஒத்துழைத்து அவருடைய இயக்கத்தினுடைய இயக்க முன்னோடிகளை ஒத்துழைப்போடு இன்றைக்கு அமைச்சர் பதவியில் அமைந்திருக்கின்றார்கள் என்றால் இந்த இயக்கத்தோடு அந்த நம்மளுடைய பண்பு வளர்ந்திட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.